அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று வயநாடு பகுதியில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவை தொடர்ந்து நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கோவை மாநகர மாவட்ட நிர்வாகம், அதே போல கேரளா மண்டல மாவட்ட நிர்வாகிகள், தொண்டரணிகள் அந்த பாதிக்கப்பட்ட இடத்திற்கு வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார்கள். அதே போல நீலகிரி மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டரணியும் அந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்தார்கள். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட இடம் முழுவதுமே மிலிட்ரி கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் இருந்தது. யாருமே உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதன் பிறகு நம்ம என்ன செஞ்சோம்னா, முடிந்த அளவு நம்மளால் இயன்ற உதவிகளை அங்கே செஞ்சோம்.
லைவ் கரெக்டாக வருதா?
அந்த மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர் அணியில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கேம்ப்ல வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கேம்ப்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்க மருத்துவ வதி செய்யக்கூடிய இடங்களுக்கு போய் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது, அவர்களுக்கு தேவையான சில உதவிகளை செய்வதும் நம்முடைய நிர்வாகிகள் செய்தனர்.
லைவ் கரெக்டாக வருதா?
என்ன இருந்தாலும் நம்ம மாநில நிர்வாகம் உடனடியாக களத்தில் இறங்கி எங்களுடைய சூழ்நிலையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மாநில நிர்வாகிகளான நான் மற்றும் கூடுதலாக காஞ்சி இப்ராஹிம் அவர்கள், மாநில செயலாளர் சேலம் அம்ஜத் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து நேற்றைய தினம் சென்னையிலிருந்து புறப்பட்டோம். இன்றைக்கு காலையில வந்து வயநாடு பகுதிக்கு நம்மளும் மாநகர கோவை மாநகர மாவட்ட நிர்வாகிகள், மண்டல கேரளா மண்டல நிர்வாகிகள் அனைவரும் வந்து இந்த பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ வர்றபோது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அரசாங்கத்துடைய காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எல்லாரும் உள்ள வர முடியாது. அப்படி உள்ள வர வேண்டும் என்று சொன்னால் பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான் அனுமதி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிமாநில தொண்டரணிகள் யாரும் வர முடியாது. எங்க இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த சமூக அமைப்பை சார்ந்தவர்கள், பதிவு செய்தவர்கள், அவர்களை மட்டும் வந்து உள்ள அனுமதிச்சாங்க. அந்த வகையில நம்ம உள்ள வரும் பொழுது நம்ம பத்திரிகையாளருங்கிற முறையில நம்ம உள்ள வந்திருக்கிறோம். உள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க பல்வேறு இடங்களில் இந்த தொண்டர்கள் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. சுமார் பத்தாயிரம் நபர்கள் வரை இந்த பகுதியில வந்து கடந்த ஒரு வாரங்களாக பணியாற்றி இந்த இடத்தை முடிந்த அளவிற்கு அவர்கள் அனைத்து தேவைகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் வந்து முகாமுக்கு அழைத்துட்டு போய் முகாம்ல வந்து தங்க வச்சு போயிட்டாங்க. அவர்களுக்கு தேவையான உணவுகள், மருத்துவ உதவிகள் எல்லாம் அரசாங்கத்தின் மூலமாகவும் பல்வேறு தனியார் அமைப்புகள் தனியாக கூடாரங்கள் அமைத்து அங்கு வந்து உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்களை கலெக்ஷன் பண்ணி அவர்கள் கொடுக்கக்கூடிய பணி செய்கிறாங்க. மலையளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் அந்த கேரளா மாநிலத்திலிருந்து மலையளவிற்கு குவிந்து கிடக்கிறது. அப்ப அவர்களே என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னாக்க, எங்களுக்கு என்ன தேவையோ அது கொண்டு வந்தா போதும், நீங்க எல்லா பொருட்களும் கொண்டு வந்து சிரமம் எடுத்த வேணாம் அப்படிங்கிற கோரிக்கையும் அந்த பொருளை கலெக்ட் பண்ணக்கூடிய ஆர்கனைசிங் அவர்கள் வந்து தகவல் சொல்றாங்க. அடுத்தது நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமத்துக்கு நடுவுல அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரா வந்துட்டோம். நம்ம இங்க நிற்கக்கூடிய இடம் முண்டக்கை அப்படிங்கிற பகுதி. இங்கதான் வந்து முதல் முதலையா பின்ன பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அங்க இருந்து தான் வீடுகள் அடுக்கடுக்கா இருந்தது. அங்க ஏற்பட்ட மண் சரிவு தான் நம்ம தொடர்ந்து இங்க இருக்க பார்க்கக்கூடிய ஆறுகளாக ஓடியா வருது. இப்படி ஒடியா வந்து இப்போ இப்போ நிற்கிறெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஆறு. இந்த இடத்துல தான் அந்த மண்ணும் மண் கழிவுகளும் அடித்து சென்ற இடம். இந்த இடத்துல இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடுகள், வழியில் இருந்த வீடுகள் எல்லாமே அடித்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி போட்டாங்களே ஒரு இராணுவம், அந்த இராணுவம் போட்ட அந்த பாலம் இருக்கிறது, இரும்பு பாலத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வழியாக தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த பகுதி வந்து என்ன பகுதி வந்து சூரல்மலை. சூரல்மலை அந்த சைடும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட கிராமங்கள் இருக்காங்க. அந்த மலை பகுதி பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம சந்திச்சுட்டு இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய தேவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க இங்கு வந்து போதுமான தொண்டர் அணிகள் இருக்கிறார்கள். அடிப்படை தேவைகள் முழுமையாக செஞ்சிருக்காங்க. உணவு, மருத்துவம், அத்தியாவசிய தேவைகள், உடை, உணவு, மற்ற அந்த போர்வை போன்ற விஷயங்கள் எல்லாம் போதுமான அளவிற்கு இன்றைக்கு அரசாங்கமும் அதை சார்ந்து செய்யக்கூடிய இந்த தொண்டு நிறுவனங்களும் நிறைவா செஞ்சிருக்கிறாங்க. நம்ம வந்து தொண்டு நிறுவனத்துல உள்ள பணியாற்றுவர்களை கேட்டோம். நாங்க நாங்களே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேட்ச் நூறு நூறா பிரிஞ்சு தொடர்ச்சியா இங்க இரவு பகல் பாராமல் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து இங்க களத்துல இருந்து பணி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இங்க நடக்கக்கூடிய பணி என்பது மக்களை காப்பாற்றக்கூடிய பணியெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இங்க வந்து இடத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பணி தான் நடந்துகிட்டு இருக்கு தவிர மக்கள் இங்க யாருமே கிடையாது. அவர்களுக்கான தேவைகள் எல்லாம் வந்து அந்த அந்த முகாமில் தங்க வைக்கப்பட்ட முகாம்லேயே முழுமையா செஞ்சு தராங்க அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. அதே போல பள்ளிவாசலுக்கு போனோம். பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா இந்த பணியாற்றக்கூடிய தொண்டர்கள், தொண்டரணி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சில பள்ளிவாசல்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அந்த இடவசதிகள், உணவு ஏற்பாடுகள்லாம் ஒரு பகுதியில நடந்துகிட்டு இருக்கு. அதோட வீடியோவும் உங்களுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இங்க சந்திச்சுட்டு இந்த பகுதியில் இருக்கும் பொழுது இந்த மாநிலத்தின் உள்துறை உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மீன்வளத்துறை மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்தாரு. அவர்கிட்ட நம்முடைய ஜமாத்தை பற்றி சொல்லி என்ன மாதிரியான அடிப்படை தேவைகள்லாம் இங்கே செஞ்சு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்போ அவர் சொன்னார், இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த கேரளா மக்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து தேவையான அத்தனை வசதிகளும் செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாம வந்து எங்களுக்கு மிலிட்ரி சப்போர்ட்டும் எங்களுக்கு போதுமான அளவு இருக்கிறது. வெளி மாநிலத்திலிருந்து நாங்கள் எந்த உதவியும் கேட்கல. தமிழக முதல்வரும் எங்களுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறதுக்கு அவருக்கு நாங்கள் வந்து கான்செப்ட் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுடைய தேவைகள் எதுவும் இருக்கா அப்படின்னோம். பெரும்பாலுமான தேவைகள் இங்கே நிறைவடைஞ்சிருச்சு. அந்த மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுப்பதுதான் இப்போ அடிப்படை தேவையா இருக்கிறது. அதை வந்து கேரளா முதல்வர் எடுத்திருக்கிறார். சில தொழிலதிபர்களும் அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தகவலையும் சொன்னாரு. நம்மளையும் நம்ம ஜமாத்தை சம்பந்தமா அறிவிப்புகளை வந்து அவர்கிட்ட ஒரு அறிமுகத்தை செய்து கொண்டோம். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த சேவைகள், ஏற்கனவே நம்ம சேவை ஆற்றுறது, நம்மளுடைய இந்த டிஷர்ட் எல்லாம் பார்த்துட்டு வெளிமாநில ஊடகங்கள் நம்மள்ட்ட வந்து சந்திச்சு என்ன மாதிரியான பணிகள் செஞ்சிருக்காங்க, என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடந்திருக்குன்னாங்க. அதை வந்து நம்ம சகோதரர் அம்சத் அவர்கள் அழகிய முறையில ஹிந்தியில வந்து அந்த ஊடகங்களுக்கு பதிலளித்திருக்கிறாங்க. இன்னும் நம்ம தேவையான உதவிகள் என்ன அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய தேவைகள் இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம மக்களை அழைத்து வருவோம். நிறைய வந்து தமிழ்நாட்டிலே பொருளாதாரத்தை திரட்டுவோங்கிற அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்தோம். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை போதுமானதாக இருக்கிறது. இன்னும் சில இடங்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். கூடுதல் தகவலை அடுத்தடுத்து வந்து நம்ம சொல்லுவோம். இன்னும் சில தகவலை காஞ்சி இப்ராஹிம் அவர்கள் சொல்லுவாங்க.
அரசு சார்பாக இறந்த உடல்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து இந்த ஆற்று பகுதியில தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு மேல அந்த முண்டக்கை என்ற அந்த பகுதியில இருந்து கீழே அடித்து செல்லப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து ப- பல பிரேதங்கள் வந்து போத்துக்கல் என்ற பகுதியில போய் அங்கதான் நம்ம அஹ், அரசு சார்பாக இராணுவம் சார்பாக மீட்கப்பட்டு பல உடல்களை வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. பல உடல்கள் கண்டறியப்படாம பாகங்களாக எடுக்கப்பட்ட இந்த இடத்துல தான் நம்ம இங்க இருக்கிறோம். இப்போ என்ன மாதிரியான ஒரு சூழல் என்றால், இதுல கேரளா அரசாங்கம் முழுமையாக அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்து அதுக்குண்டான ஒரு தீவிரமான ஒரு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கேரளா மாநிலத்துல இப்போ இப்போ வரைக்கும் வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு, உலகமே வந்து அஹ், உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த பகுதியில இன்று வரைக்கும் அஹ், பிரதமர் மோடி அவர்கள் வருகை தந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து பார்த்து ஆறுதல் சொல்லல, இந்த இடத்தை பாதிக்கப்பட்ட மக இடத்தை வந்து சரி சந்திக்கல. இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்திய பிரதமர்கிட்ட காணப்படுது. இந்த கேரளாவுக்கே இதற்கு முன்பாக எப்படி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா, அவரோட இந்த மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவத்துல வந்து அந்த மக்களுக்கு ஒரு தோளோடு தோள் கொடுத்து ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட பிரதமர் மோடிட்ட காண முடியல. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். இது இந்தியா தேசம் என்பது அனைத்து மக்களும் ஒரு ஒருதாய் மக்களாக பா- கா- பார்க்கப்பட்டு அஹ், ஒரு த- தேசத்துடைய மக்களாக பார்க்கப்பட்டு ஆட்சி செய்யப்படுமே தவிர, எங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பார்வை, அதே ம- மாற்று அஹ், கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பார்வை என்று இந்த இரண்டு பட்ச பார்வை என்று.